வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே madurai மாவட்டத்துலேயும் சரி திருவண்ணாமலை மாவட்டத்துலேயும் சரி ரெண்டு மாவட்டத்துலேயுமே பொதுமக்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உண்டான காரணம் என்ன, அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் முக்கியமாக நீங்கள் தளபதி ரசிகராகவோ தொண்டராகவோ இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் குறித்தும் அரசியல் நிகழ்வுகள் குறித்தும் தான் நம்ம பதிவு பண்ணுறோம். அதை பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பொதுமக்கள் எதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க, குறிப்பாக madurai மாவட்டத்துலேயும் சரி இல்லை திருவண்ணாமலை மாவட்டத்துலேயும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் ஏந்திரிச்சோன்னே முதல்ல எந்த டாப்பிக்கை எதை ஃபோக்கஸ் பண்ணி போடலாம் அப்படின்னு ஃபோனை ஓப்பன் பண்ணாலே இங்கே வலைபேச்சு அந்தணன்லேருந்து நம்ம மதன் கௌரி வரைக்குமே வந்து பேசின வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நயன்தாரா தனுஷ் அவங்களுடைய இஷ்யூ ஒன்று தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக கொஞ்சம் ஆராய்ஞ்சி அதை பற்றி தான் வீடியோ போடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி பார்க்குறப்ப தான் இன்னொரு நியூஸ் நம்ம கண்ணில் பட்டுச்சு. என்ன அப்படின்னா, இந்த madurai மாவட்டத்தில் என்ன இஷ்யூ போயிட்டுருக்கு, மக்கள் அங்கே எதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இவங்க எதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே madurai விமான நிலையத்தை வந்து விரிவுபடுத்துகிறாங்க. அதுக்காக கவர்மெண்ட் வந்து பொதுமக்கள்கிட்டருந்து நிலத்தை வந்து வாங்கிக்கிறாங்க,
2 சென்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நாங்களே காலி பண்ணிட்டு எங்களுடைய பொருளை கொண்டு போயிருவோம். ஆனா அப்ப முழுக்க வந்து என்ன பண்றாங்க, அப்படி நாங்க சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நான் அன்னைக்கே இல்ல ஐயா, ஒண்ணும் இல்லையா, நீங்க
இப்ப நான் அதுக்கான ஆதாரத்தை கொடுக்குறேன். நான் சொல்றேன், இந்த மக்கள்
ஐயா ஒண்ணும் இல்லையா, நாங்க உங்களுக்கு இடம் தரோம்னு சொல்றல.
இந்த மக்கள் இல்லைங்கம்மா,
இலவச வீட்டு மனைக்கு நீங்க பெட்டிஷன் கொடுங்கன்னு நான் அன்னைக்கே வந்து உங்களுக்கு சொல்லிட்டு போனேன்.
அம்மா இலவச வீட்டு மனைக்கு நாங்க வீடு வாசல் இல்லாம கொடுக்கலாமா?
நீங்க கொடுங்க ஐயா, நீங்க கொடுங்க.
எங்களுடைய சொத்தை வந்து நாங்களா விரும்பி கொடுக்கல, நீங்களா வந்து அபகரிச்சு எடுத்துக்கிட்டீங்க. அதுக்கு மாற்று ஏற்பாடா கலெக்டருக்கு நாங்க மனு கொடுத்துருக்கோம்.
ஓயாம வந்து சொல்லுவாங்க.
கலெக்டர் வந்து நில எடுப்பு தாசில்தாருக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க, உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே இத்தனை பேத்துக்கு வந்து வீடு போயிருக்கு, இவங்களுக்கு பரிந்துரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 250 பேத்துக்கு வந்து.
அவங்கள வேற இடத்துல குடியமர்த்தணும் அப்படிங்கிறது மாதிரி நியூஸ். அந்த நியூஸில் முக்கியமாக என்ன மக்கள் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அவங்களுக்கு இடம் இருந்திருக்கு, அதை வாங்கிக்கிறாங்க சரி, ஆனால் அதற்கு பதிலாக மாற்றாக வேற ஒரு இடத்த கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை, இது நாள் வரையும் அலர்ட் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் madurai மாவட்டத்தில் ஒரு போராட்டம் அப்படிங்கிறது இப்போ வெடிச்சிருக்கு. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோன்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 503 நாளாக ஒரு மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. யார் எங்கே அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாங்க. இங்கே எதுக்காக இவங்க போராட்டம் இத்தனை நாள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அங்கே ஒரு சிப்காட் வருது. ஸோ அந்த சிப்காட்டுக்காக அங்கே இருக்கிற 11 கிராமங்களை வந்து வாங்கிடுறாங்க. ஸோ அங்கிருந்து மக்களை வந்து அப்புறப்படுத்துறதுக்காக மட்டுமே இந்த ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மக்கள் குற்றச்சாட்டுறாங்க.
இங்கே மக்களை வந்து வெளியேற்றின பிறகு அங்கே இருந்த நிலங்கள், அவங்க வீடு எல்லாமே என்னவா ஆகும் அப்படிங்கிறதான் கேள்விக்குறியாக இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நீங்களே ஒரு நிமிஷம் பாருங்கள்.
எங்கள் நிலம் எங்கள் நிலம் தான், உங்களுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. எங்கள் மொத்த பேர் அண்ணா நகரில் இருக்கிறவங்க இப்போ புதூர் பூரா பூரா இது எத்தனை ஊர் சொன்னாங்க, அத்தனை ஊருமே எங்களை சாக வச்சுட்டு வந்து அந்த கம்பெனி வந்து நீங்கள் நடத்துங்க.
நாங்க உயிரை விட்டாலும் விடுவோம், மண்ணை விட மாட்டோம். ராவுக்கு ராவா ராவுக்கு ராவா தெத்தி தெத்தி மலைக்காடு செடிக்காடு குண்ணு மோடுன்னு ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டிய நடவடிக்கை இது. சூரியன் கட்சிக்காரர் பண்ற வேலை தான் இது மொத்தம். ஏவா வேலு பண்ற வேலை தான். இன்னாண்ட வந்து இவர் கையேத்து கையேத்து கும்பிட்டாரு, ஆளுங்க அரைச்சி ஊத்தணும். அவருக்கு ஆராதனை பண்ணி உள்ள வர வச்ச ஓட்டு போடுறேன்னு ஒரு யாரு அவர் பேர் என்ன பண்ண தெரியல, ஜோதி. அப்போ ஏழை மக்களை மிரட்டுறது கவர்மெண்ட், பணங்கிறவன பதவி வைக்கிறது கவர்மெண்ட். எங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் நாங்க கொடுக்க சொல்லி கேட்கலப்பா.
மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறோம் நாங்க, அப்புறம் இலவச பேருந்து கொடுக்குறோம்.
மாசம் 1000 ரூபாய் கொடுக்க சொல்லி நாங்க கேட்கல. எங்க மண்ணை விடட்டும். மாசம் 1000 ரூபாய் எங்களுக்கு தேவையில்லை. நாங்க எங்க மண்ணில் உழைச்சா நாங்க
என்ன சொல்லணும் அவர்கிட்ட?
ஆமாம், இந்த 11 ஊர் ஜனத்துக்கும் மருந்து வாங்கி எங்களுக்கு கொடுத்து எங்களை மடிச்சிட்டோம், சொத்து எடுத்து போட்டோம்.
ஓட்டுக்கு மட்டும் அம்மா தாயான்னு கையெழுத்து கும்பிடுறாங்கல்ல வந்தேன். இப்போ ஜனங்களை எதுக்கு இவ்வளோ சித்திரவதை பண்றாங்க? டாம்பியா செத்து 20 வருஷம் ஆகுது. இந்த 20 வருஷமா நான் கூலிக்கு வச்சு சாப்பிட்டுங்கிறேன். இந்த நிலெல்லாம் போட்டு பிறகு நாங்க எல்லாம் எந்த கூலிக்கு வச்சு சாப்பிடுவோம்? எந்த கம்பெனியில வேலை கொடுப்பாங்க எங்களெல்லாம்?
எல்லாம் செய்யற விவசாயம் செய்யற செய்யற தானே சொல்றீங்க. விவசாயிகளுக்கு என்ன செய்யறீங்க? எதுவுமே செய்யல நீங்க. இன்ன வரலுமா சூரியன் கட்சி எங்களுக்கு விவசாயத்துக்கு எதுவுமே செய்யல.
ஸோ ஒவ்வொருத்தவங்களுடைய வேதனையும் வலியும் அப்படிங்கிறது மிக பெரியதாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க அந்த வாழ்வாதாரம் அப்படிங்கிறது அந்த மண்ணை நம்பி மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த இடங்களை எல்லாத்தையுமே விற்றுட்டீங்க, இல்லை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய நிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிறதான். இங்கே கார்ப்பரேட்டுக்காக இந்த அரசாங்கம் நடமாடுதா இல்லை மக்களுக்காக நடமாடுதா அப்படின்னு கேட்டால் முழுக்க முழுக்க அது கார்ப்பரேட்டுக்காக மட்டும்தான் வாழுது நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இவங்களுடைய குமரல் வந்து இன்னும் முதலமைச்சர் காதுக்கு எட்டலையா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழுப்பதானே செய்யுது. இவங்களுடைய புலம்பல் அப்படிங்கிறது வெறும் சாதாரணமாக இன்றைய பொழப்பு போகணும் நாளைய பொழப்பு போகணும் அப்படிங்கிறது இல்லை. இவங்களுடைய பரம்பரை அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தாங்க. இங்கே ஒரு அம்மா சொல்லியிருப்பாங்க, நான் படிக்கலை, இப்போ எனக்கு அந்த இடத்துல என்ன வேலை உருவாக்கி தர முடியும் உங்களால் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவங்கள்ட்ட எந்த ஒரு பதிலுமே இல்லை. இன்னொரு அம்மா சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் இறந்து பல வருஷம் ஆகிப்போச்சு, நான் மட்டும்தான் ஒண்டிக்கட்டையாக என்னுடைய பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன், நான் அன்றாடம் வேலைக்கு போனால் மட்டும்தான் ஆச்சு, என்னுடைய குடும்பம் ரன் ஆகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த நிலங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் எங்கே போய் வேலை செய்வேன் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு உங்களால் வேலை தர முடியுமா அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. தாண்டி இங்கே சிப்காட் வேணும் அப்படின்ட்டு ஒரு சில பேர் வந்து போராட்டம் பண்ணியிருக்கிறாங்களாம். அவங்களாம் யார் அப்படின்ட்டு அந்த ஊர் பொதுமக்கள்கிட்ட கேட்டப்ப, அவங்க எல்லாம் காலேஜ் படிக்கிற பசங்க எல்லா இடத்துலையுமே இவங்க வந்து காசை கொடுத்து கொண்டுட்டு வந்து எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, நாங்கள் எங்களுக்கு கம்பெனி வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இடத்துல போராட்டம் பண்ணவங்க இல்லை, எல்லா இடத்துலையுமே அந்த முகங்கள் மட்டும்தான் வந்து போராடிட்டு இருக்கிறாங்களாம். இன்னும் சொல்லப்போனால் அங்கே 11 கிராமங்கள் இருக்குது. அந்த 11 கிராமங்கள்லையும் இந்த ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே போயிட்டு எங்களுக்கு வேணும் வேணும்னு சொல்லியிருக்கிறாங்களாம். இதுக்கு பின்னாடி முக்கியமாக அரசியல் இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் கட்சி இருக்குது, இவங்களை இயக்கிறதே வந்து கட்சிகள் தான் அப்படின்ட்டு அந்த ஊர் பொதுமக்கள் மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டோட சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இன்னும் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இங்கே நீ இப்போ இடத்த விட்டு காலி பண்ணல அப்படின்னா உங்கள் மேலே வழக்கு போடுவேன் அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. தாட்ஸ் எல்லாம் போனதில் வழக்கு போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே மது அதாவது சரக்கு விற்கிறாங்க, ஹான்ஸ் விற்கிறாங்க, புகையில விற்கிறாங்க, அது மாதிரி ரேப் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி கொலை பண்ணுறான், கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறான், திருடுறான் அப்படின்னு சொல்லிலாம் நடு ராத்திரியில் இருக்கிறவங்கள எழுப்பி கூட்டிகிட்டு போயிடுற நிலைமை அந்த ஊரில் நடந்துகிட்டு இருக்குன்னு அந்த பொதுமக்களே வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படி இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ அரஜம் பண்ணி ஒரு சிப்கார்டை வாங்கி நம்ம வந்து கார்ப்பரேட்டுக்கு கொடுக்கணுமா அப்படிங்கிறதா என்னோட கேள்வி. இங்கே மக்களுக்காக தான் நான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்த நீங்கள் இன்னைக்கு ஏன் மக்களுக்காக இல்லாமல் கார்ப்பரேட் பக்கம் திரும்பி நிற்கிறீங்க அப்படிங்கிறதா என்னோட கேள்வி. குறிப்பாக மக்கள் எல்லாருமே அந்த எம்எல்ஏ எம்பின்னு இருக்கிறாங்களே பார்த்தீங்களா, ஜோதி அப்படிங்கிற ஒரு பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவரெல்லாம் வந்து இப்போ கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. அவங்கள வந்து ஆராத்தி எடுத்தோம் நாங்கள், ஆனால் இப்போ நாங்கள் இந்த நிலைமைக்கு இருக்கிறோம் அப்படின்னா அவங்களும் ஒரு காரணம் அப்படின்ட்டு அவங்க ரொம்பவே புலம்பி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். இது மாதிரி எப்பயுமே ஏன் ஒரு அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு வறுமைக்கு கீழே இருக்கிறவங்களோ இல்லை நடுத்தர குடும்பத்தின மேலேயே மட்டும் எதுக்கு இவ்வளோ அதிகாரத்தை பயன்படுத்திக்கிறீங்க? உங்களால் முடிஞ்சால் ஒரு நல்ல பொருளாதார ரீதியாக இருக்கிற ஒரு நபர் மேலே இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸர் மேலே கையை வைக்க முடியுமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. ஏன் அப்படின்னா இங்கே அவங்க மேலாம் கையை வச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய ஓட்டு வங்கி அப்படிங்கிறது சறுக்கும். ஆனால் இங்கே ஏழை எளியோர் மக்கள் மேலே கையை வச்சோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு அன்றாட கூலி தேவை அப்படிங்கிறவங்க மேலே கையை வச்சோம் அப்படின்னா ஒரு ஓட்டுக்கு இவ்வளோ காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அதை எல்லாத்தையும் மறந்துட்டு நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் இன்னைக்கு உங்களை இந்த அளவுக்கு செய்ய தூண்டிருக்கு அப்படிங்கிறதான் நான் பார்க்குறேன். நம்மளுடைய பதிவு அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு நல்ல விஷயங்களை மட்டுமே முன்னெடுத்துட்டு போகிறது அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு காலையில் பார்த்த அந்த தனுஷ் நயன்தாரா விவகாரம் அப்படிங்கிறது எல்லாம் தேவையா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் அதையும் தாண்டி மக்களுக்கு தேவையானது என்ன, இங்கே மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டிய நியூஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தான் இந்த ஒரு பதிவை நான் உங்கள்கிட்ட கொண்டுட்டு வந்து சேர்த்துருக்கிறேன். ஸோ இந்த பதிவையெல்லாம் பார்த்து முடித்த பிறகு இன்னொரு நியூஸ் நான் கண்ணில் பார்த்தேன். என்ன அப்படின்னா இங்கே சீமான் அவர்கள் பேசின அந்த ஒரு பேச்சு தாங்க. அவரை மிகப்பெரிய அளவுக்கு ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு ஒரு பொய் சொல்லுங்க என்ன அப்படின்னு ஒருத்தவங்க கேட்குற அளவுக்கு அவர் பேசுறது, அவர் டெய்லியும் பேசுறது எல்லாமே ஏதோ ஒரு பொய்யை வச்சு தான் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. நீ ஏன் டெய்லியும் அவரை பற்றி பேசுகிற அப்படின்னு கூட சில பேர் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் தான் டெய்லியும் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஏதாச்சும் ஒன்று நம்ம பேசணும், நம்மளுடைய இருப்பு அப்படிங்கிறத நம்ம மக்கள்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்ட்டு டெய்லியும் ப்ரெஸ் மீட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிறத நான் என்னுடைய முந்தைய வீடியோகள் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எல்லாமே வந்து கடைசியாக அவருக்கு உண்டான ஒரு இன்கம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். மற்றவங்கெல்லாம் வந்து இது புரட்சி, இது போராட்டம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அந்த புரட்சி போராட்டம் அப்படிங்கிறதெல்லாம் எதை நோக்கி பயணிக்குது அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். சரி, அந்த ஷார்ட்ஸில் நான் அப்படி என்ன தான் பார்த்தேன் அப்படிங்கிறத அந்த ஒரு விஷயத்த சொல்லிடலாம். ஒரு அம்மா வந்து கேட்குது, அண்ணன் இன்னைக்கு ஒரு பொய்யை சொல்லுங்களேன் அப்படின்னு உடனே, அப்படியா சொல்கிறேன் இரு அப்படின்ட்டு என்ன பொய் சொல்கிறாருன்னா, நான் 5 வயசுலேருந்தே போராட்ட காலத்தில் இருக்கிறேன், 5 வயசுலேயே நான் போராடினவன், 5 வயசுலேயே நான் கொடி எடுத்துக்கிட்டு சிவகங்கை மாவட்டத்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் மனு கொடுத்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கிளிப் வந்து எல்லாருமே பார்த்துருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதை முழுசாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியாது. அவருடைய பிறந்த வருஷம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து அவர் 5வது படிக்கிறப்ப எத்தனை வயசு இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதையும் தாண்டி இங்கே சிவகங்கை மாவட்டம் எப்போ உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் 5 வயசுல முடிஞ்சிருச்சு. அதையும் அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து சிவகங்கைன்னு தனி மாவட்டமாகவே ஒதுக்கி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து டீட்டெயிலிங் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லப்போனால், வேலு நாச்சியார் அப்படிங்கிற கதையை எடுத்து ஜான்சி ராணி கதையை சொன்னது அப்படிங்கிறது ஒரு பிதற்றலா இல்லைன்னா மாற்றி சொல்லிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இங்கே வருஷத்தை மென்ஷன் பண்ணி நான் இந்த வருஷம் இந்த இயர் நான் அது படிக்கிறப்ப நான் சிவகங்கை மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் போய்ட்டு நான் வந்து மனு கொடுத்தேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்க்குறப்ப மற்றவங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்படுது, ஓ உண்மையாக இருக்குமோ அப்படின்ட்டு பல பேர் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் சில பேர் இதெல்லாம் உண்மையாக பொய்யா அப்படின்னு முதல்ல முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அந்த ஆதாரத்தை கொண்டுட்டு வரணும் அப்படின்ட்டு அவரை பற்றின ஃபுல் டீட்டெயில் கேதர் பண்ணி இவர் சொல்கிறது பொய் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இவர் சொல்கிறது எல்லாம் உண்மை அப்படின்னு நம்பிட்டா எவ்வளோ பெரிய ஆபத்தாக முடியும். அதனால இங்கே இவங்களையும் நம்ம வரவேற்கணும். ஏன் அப்படின்னா உண்மைகளை வந்து அலசி ஆராய்ஞ்சு நமக்கு முன்னாடி கொண்டுட்டு வராங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய பாராட்டுக்களை தான் தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த அளவுக்கு பாராட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களை நம்பி, அதாவது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை நம்பி பல தம்பிகள் இளைஞர்கள் வந்து கண்மூடித்தனமாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து கழுவி ஊத்துறவங்களா இருக்கிறாங்க. இருக்கட்டும், தப்பு இல்லை, எல்லாம் அறியாமையில் பண்ணுறாங்க அப்படின்ட்டு தான் நம்ம அதையெல்லாம் கடந்து போக வேண்டியதாக இருக்குது. ஒரு நாள் அவங்களுக்கு தோணுமில்ல, இப்போ 7-8 வருஷமாக இருந்தவங்க கட்சி விட்டு வெளியேறாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு ஏன் இதனால் வரையும் அவங்க யோசிக்கல. அவங்க 7-8 வருஷம் அதில் பயணிச்சுட்டு ஆமாய்யா இது அவங்க அன்னைக்கே சொன்ன ஒரு விஷயந்தான் அப்படின்ட்டு அவங்களும் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு தளபதி ரசிகராக இருந்தீங்க அப்படின்னாலும் இல்லை தொண்டராகவோ இருந்தீங்க அப்படின்னாலும் விஜய் அவர்களுடைய அரசியல் நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அவருடைய கருத்துக்கள், அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய செயற்பாடுகள் என்ன அப்படிங்கிறதையும் அவரை விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு சரியான நாகரிகமான முறையில் நாம் பதிலை கொடுப்போம் அப்படிங்கிறத எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.